ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொழுக்கட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு பாக்கெட் ஏலக்காய். கடாயில் கொழுக்கட்டை என்ன மாவு வாங்கினேன்,
பச்சரிசி மாவு கடையில் வாங்கி
பச்சரிசி மாவு கொழுக்கட்டை மாவு கடாயில் போடணும்.
இடியாப்பம் கூட புளியலாம். அது
இடியாப்பம் கொண்டு தான் பிழியலாம்.
அந்த மாவு எத்தனை பேருக்கு கொடுக்கும்?
சரி சரி போடு, மாவு போடு.
ஏலக்காய்
அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி போடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்ட பாரு,
ஏலக்காய் பொடி போட்டியா? அதுக்கப்புறம் தேங்காவை நான் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் போடணும். அம்மா வெல்லம் காசிட்டியா?
காசிட்டேன்.
ஆ, நாங்கள் வந்து ஒரு கிலோ அரிசி மாவு எடுத்துருக்குறோம்.
அப்புறம் வெல்லம் பாகு, இந்த பாரு வெல்லம் பாகு, வெல்லம் பாகு.
வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுக்கணும். அது ரொம்ப ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு வெல்லத்தை நல்லா பஞ்சாக இடித்து போட்டு காந்து போகாமல் கரண்டி போட்டு திக்காக காசினோன்னா ஜீரோ மாதிரி வந்துடும். அம்மா ஒரு கிலோ மாவுக்கு கால் கிலோ வெல்லம் தானே எடுத்திருக்க?
நான் நானூறு நானூறு கிராம், கால் கிலோ விட அதிகமாக நானூறு கிராம் எடுத்துருக்கேன்.
ஆ, நான் கால் கிலோயும் நூறு கிராமும் ஒரு டம்ளர், அதான் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு அந்த வெல்லத்தை இடிச்சிட்டு அப்படியே க கர கர ஐயோ வாய் குளருது, கரண்டி போட்டு கலரிட்டே வந்தோன்னா திக்காக வரும். வாய் குளருதுமா ஊற்றி. இப்போ எல்லாத்தையும் ஒன்றை போல் நல்லா பேசிடணும்.
அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
கொஞ்சம் இது பத்தலை, எங்கள் அம்மா ஒன்று கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேசிவாங்க.
அது
அந்த வெள்ளைப்பாகு தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நார்மல் தண்ணி ஊற்றுறாங்க.
ஊற்றி பெசியணும்.
ஆ, ஊற்றி இந்த மாதிரி நல்லா வெல்லம் ஏலக்காய் தேங்காய் எல்லாம் ஒன்றை போல் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். நல்லா எல்லாத்தையும் ஒன்றை போல் ஒன்று பிசைமா.
நம்ம ஸ்வீட் இருக்கணும், இதே வெள்ளை வெள்ளம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைங்க. இப்போ எங்கள் அம்மா நல்லா பதமாக பிசைஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம பதமாக பிசைஞ்சிட்டோன்றதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அம்மா ஒரு கொழுக்கட்டை பிடிச்சி காட்டு.
இரு வரேன், பேசிங்களா? இந்த
இந்த இந்த மாதிரி பிடிச்சா கொழுக்கட்டை அப்படியே பிடிக்கிறதுக்கு வரணும். உடையாமல் வந்தால் நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிட்டோன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்களா எங்கள் அம்மா பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோன்னா கொழுக்கட்டை நம்ம மாவு நம்ம கரெக்டாக பிசைஞ்சிட்டோன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பதமாக பிசைங்க. சக்கரை பாகு மட்டும் பத்தாது, தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி பிசையணும்.
பத்தாது.
வெது வெதுப்பாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஷேப்பாக பிடிமா. இங்கே பார்த்தீங்களா பிடிச்சி வச்சுருக்கேன் எங்கள் அம்மா. நல்லா ஒன்று ஒன்றா ஷேப் ஷேப்பாக கரெக்டாக பிடி.
அது நம்மள்தான் யாருன்னு தெரியாது.
கொடுத்துமா
நம்மளுது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தத்தையும் எங்கள் அம்மா பிடிச்சி வச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து இட்லி குண்டா மூடி போட்டு கேஸ் அடுப்பில் வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு கொஞ்சம் நிதானமாக சிம்மில் வேக வைக்கணும்.
அடுப்பில்
ஏன்னா மாவு உள்ளே வேக வேகணும்ல.
இல்லை, நல்லாவே வேணும்.
நல்லா அவிச்சு எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி. வெல்லம் கொழுக்கட்டை ரெடி. அம்மா இறக்குமா இட்லி குண்டானே.
ஆயிடுக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ரெடி.
அப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் அப்புறம் எடுத்து சாப்பிடு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
புட்டு பார்த்தா வெந்திருக்கு.
பாய்.
புட்டு பார்த்தா வெந்திருக்குது.
நல்லா புட்டு பார்த்தா வெந்திருக்கலாம். பாய்.